அடுத்தது வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட். அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீஸ். நான் சொன்னேன்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்துறாங்களாம். ஏன் ஒரு சட்டத்தை நடத்திட்டு போயா? சட்டத்தை நிறைவேற்றினா தானா சேவைகள் வரும். ஆன்லைன்ல அப்ளை பண்ணா வீட்டுக்கு வந்து சேரும் பதினஞ்சு நாள்ல. அது சட்டம் நடத்தினா பதினஞ்சு நாள்ல சேவை வரும், வீட்டுக்கு வரும். இவர் முகாம்ல நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள வருமா? நாற்பத்தஞ்சு நாள் உங்க ஆட்சியே போயிடும். ஆட்சியிலே நீங்க இருக்க போறது இல்லை. கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, right to health, right to education. கல்வி எப்படி இருக்கணும் ஐயா? இந்த பிள்ளைகள்லாம் நல்ல இலவச ஒரே மாதிரியான கல்வி, ஒரே சீரான கல்வி. தமிழ்நாடு இருக்கா அப்படி இருக்கா கல்வி? காசு வச்சிருந்தா பெரிய பெரிய பள்ளிக்கூடம், காசு இல்லைன்னா கவர்மெண்ட் பள்ளிக்கூடம். கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் வகுப்பறையில ஒரு ஆசிரியர் கிடையாது. ஒரு லட்சம் வகுப்பறையில ஒரே ஒரு ஆசிரியர் இல்லாத ஒரு சூழல். இதுதான் ஒரு ஆட்சி. கேட்டா விடியல் விடியல், என்னத்தையா விடியல்? மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, எவ்வளவு பெரிய உரிமை இது. மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் உரிமை, right to be free from alcohol and drug harm. இதுதான் முக்கியமா நான் பார்க்கிறேன் நான். ஏன்னா தமிழ்நாடு பேரை மாத்திட்டு கஞ்சா நாடா வச்சிடலாமா? அப்படிதான் இருக்குது தமிழ்நாடு. இன்னும் கொஞ்ச நாள் தமிழ்நாடுன்னு தெரியாது, கஞ்சா நாடு எங்கன்னா கரெக்டா சொல்லிவிடுவான். ஏன்னா இங்க இருக்கிற முதலமைச்சர் கீழ் தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் தான் இதுக்கெல்லாம் காரணம். தமிழ்நாடு கஞ்சா தெரு தெருவா விற்கிறது காரணம் யாரு? தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம், காரணம், காரணம். நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development. Chengalpattu நகரம், இந்த சாக்கடை, பாதாள சாக்கடை, பாதாள சாக்கடை, சாலைகள் நோண்டி நோண்டி எத்தனை காலமா பண்ணிட்டு இருக்காங்க? திட்டமிடுறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பிரச்சனை என்னன்னா இவங்க எல்லாம் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டமிடுவாங்க. ஆனா நம்ம அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு, ரெண்டு தலைமுறைகளுக்கு நம்ம திட்டமிடுவோம். அது இவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு.